கோபிச்செட்டிப்பாளையத்தை அடுத்துள்ள ஒழலக்கோவில் ஊராட்சியில் தங்களுக்கு தாங்களே ஊரடங்கை ஒரு வாரத்திற்கு அமல்படுத்திக் கொண்டுள்ளனர். ஊராட்சியில் முடிவிற்கு கட்டுப்பட்டு சுய ஊரடங்கை கடைபிடிக்கும் கிராம மக்கள். கொரோனா பரவல் அதிகரிப்பால் கோபிச்செட்டிப்பாளையம் நம்பியூர் அருகே உள்ள ஒழலக்கோவில் கிராமத்தில் தளர்வுகள் இல்லாத முழு ஊரடங்கு கடைபிடிக்கப்படுவதாக அனைத்து கட்சி கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. தமிழகம் முழுவதும் கொரோனா இரண்டாவது அலையின் பரவல் அதிகரித்து வரும் நிலையில் கடந்த வாரத்திலிருந்து தமிழகத்தில் தளர்வுகள் இல்லாத முழு ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டது. இதனால் தமிழ்நாட்டில் கொரோனாவின் பாதிப்பு குறைய துவங்கியது. ஆனால் erode, thirupur, covai உட்பட்ட பதினோரு மாவட்டங்களில் கொரோனாவின் பாதிப்பு குறையாத நிலையில் சில தளர்வுகளை மட்டும் அரசு அறிவித்து உத்தரவிட்டுள்ளது. இந்த நிலையில் தமிழக அரசு இன்று முதல் புதிய தளர்வுகளுடன் ஊரடங்கை அமல்படுத்தியுள்ளது. இதில் கொரோனா அதிகம் பாதித்த மாவட்டங்களில் மளிகை கடைகளுக்கு மட்டும் அனுமதி அளித்துள்ளது. இந்த ஒழலக்கோவில் ஊராட்சி erode thirupur எல்லைப் பகுதியில் அமைந்துள்ளதால் thirupur தொழிற்சாலைகளுக்கும் பின்னலாடை நிறுவனங்களுக்கும் பணிக்கு செல்லும் பணியாளர்கள் ஒழலக்கோவில் ஊராட்சி வழியாக செல்ல வேண்டாம், மாற்று வழியாக செல்ல வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதனால் சின்னச்செட்டிப்பாளையம், நல்லக்கட்டிப்பாளையம், மலையம்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் கொரோனா தொற்று தீவிரமாக பரவி இதுவரை பனிரெண்டுக்கும் மேற்பட்டோர் இறந்த நிலையில் கொரோனாவினால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கையும் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. ஒழலக்கோவில் ஊராட்சியில் கொரோனா பாதிப்பு அதிக அளவில் உள்ளதை மனதில் கொண்டு ஊராட்சி சார்பில் அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் இன்று முதல் வருகிற பதினான்காம் தேதி வரை ஒழலக்கோவில் ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதிகள் முழு ஊரடங்கும் பிறப்பிக்க முடிவு செய்யப்பட்டது. ஒழலக்கோவில் ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் இயங்கி வரும் மருந்து கடைகள், பெட்ரோல் பங்க், பால் கொள்முதல் நிலையங்கள் தவிர காய்கறி மளிகை கடைகள், ஓட்டல்கள், இறைச்சி கடைகள், வியாபார நிறுவனங்கள், விசைத்தறி கூடங்கள், இதர தொழில் நிறுவனங்கள் அனைத்தும் செயல்படக்கூடாது என்று அவர்களாகவே தங்களுக்கு தாங்கள் கட்டுப்பாடுகளை விதித்துக் கொண்டனர். மேலும் கொரோனா வைரஸ் தொற்று இந்த பகுதியில் முற்றிலும் ஒழிய பொதுமக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் எனவும் கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. தமிழகம் முழுவதும் இன்று முதல் தளர்வுகளுடன் கூடிய முழு ஊரடங்கு அமல்படுத்தப்படும் என அரசு அறிவித்துள்ள நிலையில் ஒழலக்கோவில் ஊராட்சியில் மளிகை கடைகள், பின்னலாடை நிறுவனங்கள் உள்ளிட்ட அனைத்தும் அடைக்கப்பட்டுள்ளன. ஊராட்சி பகுதிக்குள் யாரையும் வரவேண்டாம் எனவும் அந்த பகுதியிலிருந்து யாரும் வெளியில் செல்ல வேண்டாம் எனவும் ஊராட்சியின் சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் திருப்பூரிலிருந்து erode செல்லும் வழியில் பயணிகள் யாரும் அந்த வழியாக வராதவாறு எல்லை பகுதிகள் மூடப்பட்டுள்ளன.